வணக்கம் அன்பான கவி பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. உண்மையான காதலின் கரு மரிக்கும் போது அந்த காதலுக்கு என்ன நடக்கும்? இதோ அந்த கவிதை. காதல் இனிமையான விஷம். காதல் இனிமையான விஷம். வாலிபத்தின் காதல் வானம் தாண்டி வட்டமிடும் கழுகை போல் சிறகு விரிக்கும். காலை எழுந்தவுடன் கண்ணாடி முன் நிற்பாய், கண்ணாடியில் அவள் பிம்பம் வந்து வந்து போகும். காதல் ஓமோன்கள் கட்டு கடங்காமல் நரம்புகளில் விம்மி வெடிக்கும். அவளுக்காய் காத்திருக்கும் நிமிஷங்கள் எல்லாம் வருஷங்களாகும். நாய் கூட உன்னை கவனிக்காது, ஆனால் உலகமே உன்னை பார்ப்பது போல் உன்னுக்குள் ஒரு பிரமை. வானம் பூமி வாழுகின்ற உயிரினம் நீர் ஊற்றுக்கள் நிலைநிற்கும் ஒளிச்சுடர்கள் எல்லாமே உன் காதலுக்காய் கடவுள் படைத்தார் என்பாய். இதயம் துடித்து இடம் மாறும் காதல் அம்புகள் திரைச்சீலையை கிழிக்கும். காதலில் மெய்மறந்து உதடுகள் காய்ந்து போய் உஷ்ணம் பெருக்கெடுக்கும். உடல் ஈரமாகி காதல் மகரந்தம் கண்களை மூடி காதல் கொள்ளும். காதல் அழிந்து போனால் அந்த காதலுக்காய் இறப்பது கூட உனக்கு சுகமாகும். ஏன்? காதல் இனிமையான ஒரு விஷம். வாலிபத்தின் காதல் வானம் தாண்டி வட்டமிடும் கழுகை போல் சிறகு விரிக்கும். காலை எழுந்தவுடன் கண்ணாடி முன் நிற்பாய், கண்ணாடியில் அவள் பிம்பம் வந்து வந்து போகும். காதல் ஓமோங்கள் கட்டு கடங்காமல் நரம்புகளில் விம்மி வெடிக்கும். அவளுக்காய் காத்திருக்கும் நிமிஷங்கள் எல்லாம் வருஷங்களாகும். நாய் கூட உன்னை கவனிக்காது, ஆனால் உலகமே உன்னை பார்ப்பது போல் உன்னுக்குள் ஒரு பிரமை. வானம் பூமி வாழுகின்ற உயிரினம் நீர் ஊற்றுக்கள் நிலைநிற்கும் ஒளிச்சுடர்கள் எல்லாமே உன் காதலுக்காய் கடவுள் படைத்தார் என்பாய். இதயம் துடித்து இடம் மாறும் காதல் அம்புகள் திரைச்சீலையை கிழிக்கும். காதலில் மெய்மறந்து உதடுகள் காய்ந்து போய் உள்ளம் பெருக்கெடுக்கும். காதலில் மெய்மறந்து உதடுகள் காய்ந்து போய் உஷ்ணம் பெருக்கெடுக்கும். உடல் ஈரமாகி காதல் மகரந்தம் கண்களை மூடி காதல் கொள்ளும். காதல் அழிந்து போனால் அந்த காதலுக்காய் இறப்பது கூட உனக்கு சுகமாகும். ஏன்? காதல் இனிமையான ஒரு விஷம். காதல் அழிந்து போனால் அந்த காதலுக்காய் இறப்பது கூட உனக்கு சுகமாகும். ஏன்? காதல் இனிமையான ஒரு விஷம். நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.